ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். தங்கம் விலை ஏறுனாலும் சரிங்க, தங்கம் வாங்குறதை இப்போதைக்கு நிறுத்திடவே நிறுத்திடாதீங்க. ஏன்னா வந்துட்டு இன்னும் ஒரு இருபத்தி நாலு மாதத்தில் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சேமிப்பு சேமிக்கணும், ஆனால் வந்து எஃப்டிஆர்டியை விட அதிகமாக ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படின்னா ஒன் ஆஃப் the best ஆப்ஷன்னா அது கண்டிப்பாக தங்க காசு தான். ஸோ அப்போ அந்த தங்க காசை வாங்குறதுக்கு வந்து இப்போ கொஞ்சம் விலை ஏறுனா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பட்ஜெட் போட்டுக்கலாம். ஸோ ஒரு ஒரு காசு ஒரு கிராம் தங்க காசு வாங்கணும்னா எப்படி சேமிக்கலாம், எந்த முறையில் சேமிக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தங்கமோட விலை இன்றைக்கி வந்து ஒரு கிராமுக்கு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. நேற்று விலை வந்து ஆறாயிரத்தி நானூற்றி சில்லறையில் இருந்தது. ஸோ இப்படி தங்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால நான் இந்த வீடியோ வந்து நேற்று வந்து நான் ஆக்சுவலி எழுதியிருந்தேன். ஸோ அதனால் வந்து இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியல, ஆனால் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போதும் போகுது. ஸோ ஒரு wastage one or two percent கடைக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஜிஎஸ்டி, அந்த வாங்குகிற ஒரு கிராமுக்கான ஜிஎஸ்டி, இது எல்லாமே சேர்த்து ஒரு ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஏழாயிரம் ரூபாயை எப்படி சேமிக்கலாம்? இப்போ நான் ஒரு மாதத்தில் வாங்கணுமா இல்லை ரெண்டு மாதத்தில் வாங்கணுமான்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. உங்களோட செலவுகளை பொறுத்து அந்த கோலை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன் மந்த்தா டூ மந்த்ஸான்னு. இப்போ நீங்கள் ஒன் மந்த்து சேமிக்கணும் அப்படின்னா, டெய்லி சேமிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஏழாயிரத்தை வந்து முப்பது நாளில் வந்து சேமிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா வைக்கணும். நீங்கள் வந்து சொல் இப்போ நான் இந்த ட இந்த லைன் சொல்லும்போதே உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து என்ன வந்திருக்குன்னா, ஒரு நாளைக்கு டெய்லி இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்றது உங்கள் மைண்டில் வந்திருக்கும், எனக்கு தெரியுது. ஸோ வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ரெண்டு மாதம்னா அறுபது நாள் இருக்குது தாராளமாக. அப்போது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு ரூபான்னு ஒரு நாளைக்கு எடுத்து வச்சா போதும். ஸோ இந்த இதில் வந்து மொதல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, உங்களால் வந்து எது முடியும். டெய்லி நூறுரூபா அந்த பேசிஸில் எடுக்க முடியும்னா நீங்கள் அறுபது நாள் ரெண்டு மாதம் கணக்கு வச்சுக்கோங்க, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கான அந்த கணக்குகளில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ முப்பது நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து அஞ்சு வாரம் இருக்குது. இப்போது ஏழாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு இருபதாயிரம் ரூபாய். சம்பளம்ன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க இல்லையா? நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த ஏழாயிரத்தில் ஒரு முப்பது சதவீதம் வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த ஏழாயிரத்துக்கு முப்பது சதவீதம்னா ரெண்டாயிரத்தி நூறுரூபா. இந்த ரெண்டாயிரத்தி நூறுரூபான்றது ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் இறுக்கி பிடிச்சா கண்டிப்பாக வந்து சேமிக்கலான்னு நான் சொல்லுவேன். ஸோ அப்போ இந்த ஏழாயிரம் ரூபாய்க்கு முப்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி நூறுரூபாயை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா மீதி இருக்கிற இந்த எழுபது சதவீதத்தை வந்து இந்த இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபான்றது இன்னுமே கம்மியாகும். ஸோ அந்த எழுபது சதவீதத்துக்கு நம்ம சேமிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இந்த எழுபது சதவீதத்துக்கு எப்படி வருன்றதை நான் பின்னாடி கால்குலேஷனில் சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து ஒரு வாரம் வாரத்துக்கு அப்போ எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாள் ரெண்டு நாள் நான் தனித்தனியாக பிரிச்சிருக்கேன். ஸோ அஞ்சு நாள்ன்றது ரெகுலராக வந்து நம்ம குக்கிங் பண்ணுறோம், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் டெய்லி ரொட்டீன் நடக்கும்போது அதில் எப்படி மிச்சம் பண்ணலாம், வீக்கெண்டில் எப்படி மிச்சம் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ தினமாக இப்போ டெய்லி சேமிக்கிறாங்க அப்படின்னா இந்த இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபாவை அஞ்சு நாளைக்கு நீங்கள் வந்து கணக்கு பண்ணிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருது. அப்போ இந்த ஆயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாயை ஒவ்வொரு வாரமும் வந்து அந்த அஞ்சு நாளில் சேமிக்கிறத எப்படியெல்லாம் சேமிக்கலாம். நம்ம வந்து காய்கறி வாங்குவோம், அதில் மிச்சம் பண்ணலாம். சில பேர் வந்து மொத்த மளிகை வாங்காமல் அப்பப்போ கடைக்கு போகிற பழக்கம் இருக்கும், அந்த மாதிரி ம வாங்குறதுல மிச்சம் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆகிறது பெட்ரோல் செலவு. இப்போ வந்து நம்ம லேடிஸ்க்கு பஸ்ஸு யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை யாராவது இப்போ வந்து டூ வீலர் யூஸ் பண்ணுறாங்க, அதில் போகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி போக்குவரத்து செலவில் வந்து குறைக்கலாம். இது எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். இந்த மாதிரி வேறு என்னெல்லாம் வந்து நம்மளால் குறைக்க முடியும். இப்போ வந்து இந்த வெயில் காலம் வந்து மோஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம ட டீஹைட்ரேட்டாக நம்மளை வந்து தண்ணி நிறையா குடிச்சிட்டு ஆரோக்கியமாக வந்து தண்ணீர் பழங்கள் தண்ணீர் காய்கள் சாப்பிட்டு நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கிறது மூலமாக இந்த எமர்ஜென்சி ஃபண்டாக நம்ம எடுத்து வைக்கிற இந்த மருத்துவ செலவு மிச்சமாகும். பால் பேக்கெட் வாங்குவோம். இப்போ வந்து வெயில் காலம் இல்லையா, அப்போ நம்ம டீ குடிக்க வேண்டிய அவசியம் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படாது. அதை மீறி ஒருத்தவங்களுக்கு சில பேருக்கு குடித்தாதான் ஒரு ரொட்டீனே ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து இப்போ ஒரு மூணு டீ ரெண்டு டீ குடிக்கிறாங்கன்னா அதை ஒன்றா ஆக்குங்க. இல்லை என்னால் முடியும், இந்த வெயிலுக்கு எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு லெமன் ஜூஸ் மாதிரி எடுத்து மொத்தமாக நீங்கள் போட்டு வச்சுட்டு த்ரூ அவுட் the டே நீங்கள் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன சின்னதாக நீங்கள் நம்ம தாராளமாக சேமி சேமித்து வைக்கலாம். இதே நான் வீக்கெண்டுன்னீங்கன்னா அப்போ இந்த ரெண்டு நாள் வந்து வீக்கெண்ட் சேமிப்பு வரும். இப்போ வீக்கெண்ட்னா சனி ஞாயிறு, அதில் நம்ம மோஸ்ட்லி என்ன வாங்குவோம், நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று ஃபேமிலியோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம், வெளியே போவோம், நான்வெஜ் எடுத்து வீட்டிலேயே வந்து சே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம். ஸோ இந்த மாதிரி அசைவம் வாங்கும்போது அதில் எப்படி மினிமமாக அதில் வந்து மிச்சம் பண்ணி வாங்க முடியுமோ அதை பார்த்து நீங்கள் மிச்சம் பண்ணலாம். பொழுதுபோக்குக்கு இந்த மாதிரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு ப்ளே ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இல்லை வந்து நீங்களே வந்து ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, இல்லை ஒரு படம் பார்க்குறீங்க, இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் கூட இந்த பொழுதுபோக்கு ஆக்டிவிட்டீஸில் வருங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம் தாராளமாக. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே இந்த வீடியோலேயே அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அப்போ நீங்கள் வந்து ரெண்டு மாதமாக சேமிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படி
பார்க்கலாம் வாங்க.
ஸோ சிஸ்டர்ஸ் யாரெல்லாம் சிக்ஸ்டி டேஸ் சேலஞ்ச் எடுத்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி டெய்லி சேமிக்கணும்னா நூற்றி பதினேழு ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கணும். நூற்றி பதினேழு நாள்னு போட்டிருக்கேன், சாரி, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நூற்றி பதினேழு ரூபாய் வந்து நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். ஸோ அப்போ நூற்றி பதினேழு ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அது முடியாதவங்க ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளைக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது, அதை நீங்கள் எடுத்து வைக்கலாம். வீக்கெண்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா வருது, அதை எடுத்து வைக்கலாம். ஸோ இது இல்லாமல் என்ன பண்ணான்னா, இப்போ நான் அந்த தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் இருக்கவங்களுக்கு சொன்னேன் இல்லையா, முப்பது சதவீதம் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா, அது போக மீதி இருக்கிறதுல வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். அது இந்த முப்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி நூறுரூபா சம்பளம் வந்தவுடனே நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் கேல்குலேஷன் பார்க்கலாம். ஸோ முப்பது சதவீதம் சம்பளம் வந்தவுடனே ரெண்டாயிரத்தி நூறுரூபா எடுத்து வச்சுட்டவங்களுக்கு மீதி வந்து சேமிக்க வேண்டிய டார்கெட் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான் அவங்களோட டார்கெட்டு. அப்போ அந்த முப்பது நாளில் டெய்லி டெய்லி நான் சேமிக்கிறவங்களா இருந்தால் அவங்க ஒவ்வொரு நாளும் நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் எடுத்து வைக்கணும். இல்லை நான் அஞ்சு வார வாரம் செய்கிற செலவுகளில் வந்து மிச்சம் பண்ணுறேன்னா ஒரு அஞ்சு நாள் அஞ்சு அஞ்சு நாளாக நீங்கள் ஒரு வாரத்துக்கு கணக்கு எடுக்கும்போது எட்நூற்றி பதினஞ்சு ரூபாய் சேமிக்கணும். வீக்கெண்ட் வீக்கெண்ட் சேமி சேமிக்கிறதுல வந்து முந்நூற்றி இருபது ரூபா இருபத்தி ஆறு ரூபாயாக நீங்கள் சேமிக்கணும். ஸோ இப்போ வந்து இதே முப்பது சதவீதத்தை வந்து அறுபது நாள் சேலஞ்சில் எடுத்திருக்கவங்க ரெண்டு விதமாக சேமிக்கலாம். அதாவது முடிஞ்சவங்களா இருந்தால் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரத்தி நூறுரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபா அப்படின்னு நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுபா. அப்போ நாலாயிரத்தி இரநூறுபா போச்சுன்னா இந்த ஏழாயிரம் ரூபாயில் மீதி இருக்கிற ரெண்டாயிரத்தி எட்நூறுபா, இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுபாவை இதே மாதிரி நீங்கள் வந்து டிவைட் பண்ணி பார்த்து இந்த க கேல்குலேஷனில் நீங்கள் சேமிக்கலாம். அது இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் ரெண்டாயிரத்தி நூறுரூபா எடுத்து வச்சுருங்க, மீதி இருக்கிறது அதே நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இல்லையா, அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவை இந்த அறுபது நாளைக்கான கேல்குலேஷன் இது. அப்படின்னா எப்படி பண்ணலாம், ஒரு நாளைக்கு எண்பத்தி ரெண்டு ரூபாவா டெய்லி எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு வாரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பத்து ரூபா, வீக்கெண்டு வந்து நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். இது இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு மாதமும் ரெண்டாயிரத்தி நூறுரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபா எடுத்து வைக்கிறவங்களுக்கு இன்னுமே ரொம்பவே ஈஸி. அது முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா ஒரே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ரெண்டாயிரத்தி நூறுரூபாய் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு அறுபத் அறுபது நாள் இருக்குது. ஸோ அப்போ ஒவ்வொரு நாளைக்கும் இந்த அமௌண்ட் சேர்க்கறது கண்டிப்பாக உங்களுக்கு சுலபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பர்பஸ் வந்து என்னென்னா, இனிமே வந்து பத்தாயிரம் ரூபாய் வரையும் ஏறப்போகுதுன்னும் போது இப்போ வாங்குகிற ஒவ்வொரு கோல்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் டபுள் the amount உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னும் போது நீங்கள் இந்த தங்க காசு வாங்குறத நிறுத்திடாதீங்க. ஸோ இதை தங்க காசு நீங்கள் வாங்குறத இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறவங்கள ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எல் எல் உங்களால் முடிஞ்ச மாதிரி எந்த வகையில் முடியுமோ அந்த வகையில் சேமிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சின்னதாக லைக் போட்டு என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, bye.